ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் ராப்பத்து துவக்க நாளில் பாண்டியன் கொண்டை கிளிமாலை ரத்தின அங்கி அணிந்து சிம்மகதியில் அடியார்கள் புடைசூழ பரமபத வாசலை கடந்த உற்சவர் நம்பெருமாள் 1000 கால் மண்டபம் முன்பு உள்ள திருக்கொட்டகையில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களை தேடி சென்று சேவை சாதிக்கிறார். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் 108 வைணவ திவ்ய தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா ராப்பத்து பகல் பத்து என 20 நாட்கள் நடக்கும். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விழாவின் பகல் பத்து முதல் திருநாள் கடந்த 20ஆம் தேதி தொடங்கியது. பகல் பத்து உற்சவத்தின் நிறைவு நாளான 29ஆம் தேதி உற்சவர் நம்பெருமாள் மோகினி அலங்காரம் எனப்படும் நாச்சியார் திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பரமபத வாசல் திறப்பு 30ஆம் தேதி காலை நடந்தது. இதனை முன்னிட்டு 30ஆம் தேதி அதிகாலை 4:30 மணிக்கு உற்சவர் நம்பெருமாள் பாண்டியன் கொண்டை கிளி மாலை மற்றும் ரத்தின அங்கி அணிந்து கண்களை நிறைக்கும் அழகுடன் மூலஸ்தானத்தின் காயத்ரி மண்டபத்திலிருந்து ஜெய விஜயா வாசல் வழியே சிம்மகதியில் புறப்பட்டார். காலை 5:45 மணிக்கு பரமபத வாசல் திறக்கப்பட பக்தர்கள் புடைசூழ நம்பெருமாள் பரமபத வாசலை கடந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த பலாயிரக்கணக்கான பக்தர்கள் ரங்கா ரங்கா கஸ்தூரி ரங்கா காவேரி ரங்கா கோவிந்தா கோவிந்தா என பரவசப்பட்டு முழக்கமிட்டனர். பரமபத வாசலை கடந்த நம்பெருமாள் 6:15 மணிக்கு 4ஆம் பிரகாரத்தில் உள்ள திருக்கொட்டகைக்கு வந்தார். காலை 7 மணி வரை அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். அதனையடுத்து 1000 கால் மண்டபத்தில் உள்ள திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு இரவு வரை பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். அப்போது அரையர்கள் திவ்ய பிரபந்தத்தின் திருவாய் மொழி பாசுரங்களை இசைத்தனர். நம்பெருமாளை தரிசிக்க கோயிலை சுற்றி உத்திர வீதிகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசைகளில் மணிக்கணக்கில் காத்திருந்து தரிசனம் செய்தனர். பரமபத வாசல் திறப்பு நாளில் இருந்து உற்சவத்தின் இரண்டாம் பகுதியான ராப்பத்து திருவாய்மொழி திருநாள் துவங்கியது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கடந்த 20ஆம் தேதியன்றே மூலவர் ரங்கநாதருக்கு முற்றிலும் நல் முத்துக்கள் கொண்டு உருவாக்கப்பட்ட முத்தங்கி அணிவிக்கப்பட்டது. இந்த முத்தங்கியில் வரும் 9ஆம் தேதி காலை 10 மணி வரை பெருமாள் சேவை சாதிக்கிறார். கிளரொளி இளமை கெடுவதன் முன்மை வளரொளி மாயோன் மருவிய கோயில் வளரிளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலை தளர்விலராகில் சார்வது சதிரே என்று நம்மாழ்வார் பாடி பரவசப்பட்ட திருமால் உறையும் தலையாய திவ்ய தேசமாம் திருவரங்கத்தில் நடந்து வரும் திரு வத்யயன உற்சவம் எனப்படும் வைகுண்ட ஏகாதசி விழா ராப்பத்து இரண்டாம் திருநாளில் உற்சவர் நம்பெருமான் ஆயிரம் கால் மண்டபத்தின் நடுவே அமைந்துள்ள திருமாமணி மண்டபத்தில் ஆஸ்தானமிருந்து அரையர்கள் அபிநயத்தோடு இசைத்த திவ்ய பிரபந்தத்தின் தீந்தமிழ் திருவாய்மொழி பாசுரங்களை கேட்டவாறு பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வலுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிக்குரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே என்று ஆழ்வார் அனுபவித்த அந்த திருமால் உறையும் திருவரங்கம் கோயிலிலே நடந்து வரும் வைகுண்ட ஏகாதசி விழா ராப்பத்து மூன்றாம் திருநாளில் உற்சவர் நம்பெருமான் மன்னர்கள் மனமுவந்து சமர்ப்பித்த பாரம்பரியமிக்க பழமையான முத்துக்கோண கொண்டை சாற்றி அதில் கலிங்கத்திராய் சிகப்பு கல் பட்டை சரமணிந்து திருமார்பில் பங்குனி உத்திர பதக்கம், அதன் மேல் ஸ்ரீ ரங்கநாச்சியார் பதக்கம், அழகிய மணவாளன் பதக்கம், சிகப்பு கல் சூரிய பதக்கம் தொடங்கி வரிசையாக சிகப்பு கல் அடுக்கு பதக்கங்கள், சின்ன கல் ரத்தின அபயஹஸ்தம், நெல்லிக்காய் மாலை, தங்க பூர் பவள மாலை, எட்டு வட முத்து மாலை, கிளிப்பச்சை வர்ண பட்டு உடுத்தி பின் சேவையாக கண்ட பேரண்ட பக்ஷி பதக்கம், புஜகீர்த்தி, தாயத்து சரங்கள் போன்ற திருவாபரணங்கள் அணிந்து கண்களை நிறைக்கும் அழகுடன் கருவறையில் இருந்து புறப்பட்டு பரமபத வாசலை கடந்து திருமாமணி மண்டபத்திற்கு வந்து ஆஸ்தானம் இருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். ஒளிவில் காலம் எல்லாம் உடனாய் மன்னி வலுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிக்குரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே என்று ஆழ்வார் பாடி பெருமைப்படுத்திய திருமால் உறையும் திருவரங்கம் கோயிலிலே நடந்து வரும் வைகுண்ட ஏகாதசி விழாவின் ராப்பத்து நான்காம் நாளில் உற்சவர் நம்பெருமான் பல்வகை சிறப்பு திருவாபரணங்கள் அணிந்து கண்களை நிறைக்கும் அழகோடு கருவறையில் இருந்து புறப்பட்டு பரமபத வாசலை கடந்து ஆயிரங்கால் மண்டபத்தின் நடுவே உள்ள திருமாமணி மண்டபத்திலே ஆஸ்தானம் இருந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார்.
ஆரா அமுதே! அடியேன் உடலும் நின்பால் அன்பாயே நீரார் அலைந்து கரைய உருகுகின்ற நெடுமாலே! சீரார் செந்நெல் கவரி வீசும் செழுநீர்த் திருக்குடந்தை ஏரார் கோலம் திகழக் கிடந்தாய்!
கண்டேன் எம்மானை என நம்மாழ்வார் பாடி பரவசப்பட்ட அந்த திருமால் உறையும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் ராப்பத்து ஐந்தாம் திருநாளில் உற்சவர் நம்பெருமாள் பல்வகை திருவாபரணங்கள் அணிந்து கண்களை நிறைக்கும் அழகுடன் ஆயிரங்கால் மண்டபத்தின் நடுவே அமைந்துள்ள திருமாமணி மண்டபத்திலேயே ஆஸ்தானமிருந்து பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தியம்மானே நிலவும் சுடர் சூழ் ஒளி மூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே திலதம் உலகுக்காய் நின்ற திருவேங்கடத்து எம்பெருமானே குல தொல்லடியேன் உன் பாதம் கூடுமாறு கூறாயே என்று ஆழ்வார்கள் பாடி பரவசப்பட்ட அந்த அரங்கன் உறையும் திருவரங்கம் கோயிலில் நடந்து வரும் வைகுண்ட ஏகாதசியின் ராப்பத்து ஆறாம் திருநாளான உற்சவர் நம்பெருமாள் பல்வகை சிறப்பு திரு ஆபரணங்கள் அணிந்து கண்களை நிறைக்கும் அழகுடன் ஆயிரங்கால் மண்டபத்தின் நடுவே அமைந்துள்ள திருமாமணி மண்டபத்தில் ஆஸ்தானமிருந்து அரையர்கள் அபிநயத்தோடு இசைத்த திவ்ய பிரபந்தத்தின் தீந்தமிழ் திருவாய்மொழி பாசுரங்களை கேட்டவாறு பக்தர்களுக்கு அருள் புரிந்தார்.